Doctor.
ஆ ஆ வாங்க மீனா.
இந்த கேஸ் கொஞ்சம் பாருங்க.
ஆ ஆ மீனா, அந்த பொண்ணு ரொம்ப வீக்கா இருக்கா, அதனால ட்ரிப்ஸ்ல நான் சொல்ற மெடிசனை இன்சர்ட் பண்ணி சேர்த்து ஏத்திருங்க. ம்
ஓகே டாக்டர்.
ம்
உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு டாக்டர்.
ம் ஏன் ட்ரிப்ஸு கூட மெடிசன் ஏத்த சொன்னதுனாலயா?
அது இல்லை டாக்டர், இன்னைக்கு நடந்த டெலிவரி கேஸோட நீங்க பார்த்தது இருபத்தஞ்சாவது டெலிவரி கேஸ். எப்படிப்பட்ட கேஸையும் சிசரியன் ஆக விடாம எல்லாமே சுகப்பிரசவமா எப்படி டாக்டர்?
நிஜமா சொல்லணும்னா நான் வேண்ட அந்த கௌரி அம்மனுக்கு தான் நன்றி சொல்லணும். ஆ பொதுவா டெலிவரி டைம்ல எப்படியாவது டெலிவரி ஆயிடும் தான் எல்லாரும் நினைப்பாங்க. மனசுல தைரியம் இல்லாம இருக்கிறவங்க நம்மளால முடியாதோன்னு நினைச்சு அவங்க சிசேரியன் ஆப்ஷன் எடுப்பாங்க. ஆனா அந்த சிசேரியனோட பின்விளைவ அவங்க யோசிக்கிறதே இல்ல. அந்த நேரத்துல என்னால முடிஞ்ச தைரியத்தை அவங்களுக்கு எடுத்து சொல்லி சிசேரியன் ஆகாம பாத்துக்கிறேன், அவ்வளவுதான்.
ஆனா இன்னைக்கு நடந்த டெலிவரி நார்மல் டெலிவரி ஆகும்னு நாங்க யாருமே நினைச்சு கூட பார்க்கல. அதுவும் தாயும் சேயும் சேஃபா இருக்காங்க. You are really great doctor.
Sister, நான் படிச்ச படிப்ப கொஞ்சமாவது யூஸ் பண்ணணும்ல. அது அந்த டாக்டருக்கும் தெரியும். ஆனா கொஞ்சம் பயம். எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கும் இது சாதாரண கேஸ். நம்ம சாரதா ஹோம்ஸ்க்கு அந்த கௌரி அம்மன் கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம் பிரசவத்துக்கு வர பொண்ணுங்களுக்கு நல்லபடியா பிரசவம் பார்த்து அவங்க கையில குழந்தை எடுத்து கொடுக்கறது தான்.
எனக்கு ஒரு வருத்தம் மேடம். எல்லாருக்கும் பிரசவம் பார்த்து குழந்தைய எடுத்து கொடுக்குற உங்களுக்கு ஒரு குழந்தைய அந்த ஆண்டவன் உங்களுக்கு கொடுக்கலையே. சாரி டாக்டர், நான் உங்க மேல இருக்கிற பரிதாபத்துல அப்படி பேசிட்டேன். தப்பா இருந்தா மன்னிச்சிருங்க.
பரவாயில்ல மீனா, உண்மையை தானே சொன்னீங்க. ஆனா நான் வேண்ட அந்த கௌரி அம்மா ஏதாவது ஒரு காரணம் வச்சிருப்பா. ஆ என்னங்க புடிங்க மீனா. ஆ அந்த பேஷண்ட் கிட்ட இந்த மருந்தெல்லாம் கரெக்டா சாப்பிட சொல்லுங்க. ஆ, மயக்கம் தெளிஞ்சதும் வார்டு மாத்திர ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ம் ஓகே Fine.
Okay doctor.